தம்பி உண்ட உண்ட விட்டான் போறனப்போ நீ இந்த இதுக்கு ஏன் இதுக்கு அடிக்கிற? இந்த வாட்ஸ்அப்புக்கு அடி, இல்லாட்டி மெசஞ்சருக்கு அடிக்கணும். இந்த ஃபேஸ்புக்கில் இருக்கிறா இல்லை? ஓ, மெசஞ்சருக்கு அடி. ஏன் சும்மா அநியாய காசு நான் அடிக்கிறேன் பொறு. தம்பி ஹலோ தம்பி, விளங்குதா?
ஆ விளங்கல.
விளங்குதோ? இந்த உண்ட வீட்டு வாசலாண்டா நிக்கிறேன் தம்பி.
ஓ
ஆ கொஞ்சம் போன இல்லை?
ஓ மோம் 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 மோம்.
ஓ, நான் அங்கிள் காய்க்கிறேன்டா பாத்தி. அதுக்கு இல்லை, இப்போ இதில் நேரடியாக எடுக்கிற. அப்புறம் என்ன இந்த மெசஞ்சரில் இல்லை போல. நீ என்ன
இருக்கிறேன் இருக்கிறேன், சொல்லுங்க தேனங்க சொல்லுங்க.
என்ன உண்ட இது வீட்டை சோலார் போட்ட சொன்னீங்கல்லோ, அதெல்லாம் கதைச்சிட்டேன்.
ஓமோம்.
எல்லாம் சபையில் கதைச்சிட்டேன். மின்சார சபையில் நல்ல நிறுவனம் இருக்கு, கொண்டு வந்து பூட்டி விடுறோம்.
ஓ
அது பிரச்சனை இல்லை. எத்தனை கிலோ வேட்ஸ் வேணும் அப்போ?
எங்களுக்கு 40.
40. அதான் உனக்கு என்னண்டா 40ஓ 50ஓ 60ஓ நான் அதை காய்ச்சி எடுத்துடலாம். கொமிஷன் அது அங்கே இன்ஜினியருக்கு வட்டினா என்ன, அது நான் அது எனக்கு ஒரு கொமிஷனும் வேண்டாம். சரியா?
ம். ஓ
இன்ஜினியருக்கு அதில் வட்டிக்கிட்டு அதை செய்வோம். ஓம்பிள்ளையோ
ஓ ஓ தேனங்கள் ஒரு கதைக்கு சீக்கிரமா ஒரு கடை தருவீங்களே.
செய்வோம். அதான் என்னண்டா இந்த வளவுக்கு மாவெல்லாம் நிற்கடாப்பா, பெரிய மா இது உண்ணால கிடாக்கு. அங்கால
ஓ அதெல்லாம் வெட்டுவோம், நாங்கள் வெட்ட போறோம்.
கொப்பல் வட்டி தர பிரச்சனை இல்லைடா, வேலை இல்லை.
அது முத்திட்டு அங்கே வெட்டு தான் வேணும்.
இல்லை மாவை அப்படியே பிரட்டிடும். அது என்ன கோர மாவோடாக்கு? இது விறகு தான் எடுக்கணும்டாப்பா, விறகு தான் சரி வரும் போடாக்கு.
அதை திருட்டு தான் போறோம்.
நானாயிரம் காலக்காரனை கொண்டு வந்து விறகு தட்டி விடவே.
ஓம் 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 ஓம். ஓ அதை தட்டி விடுங்க, அதை இருக்கு என்ன அது தறிக்கத்தான் வேணும்.
என்னண்டா அப்போ சபைக்காரருக்கு தெரிந்தாடா வந்து இது வந்து அளக்கிறவனுக்குடா கொடுக்கணும், சும்மா வந்து பார்க்க மாட்டாங்க.
இல்லை அதை நான் பார்த்து கவனிக்கிறேன், பிரச்சனை இல்லை.
ஓ, அளக்கிறவனுக்கு கொடுக்கணும், மற்றது இன்ஜினியர் எல்லாருக்கும் தெரியுந்தாடா.
ஓ அது தெரியும், அது இது அது யோசிக்க தேவையில்லை.
என்னடா என்னடா மரத்தில் அப்படி கொடிகள் கொடிகள் எல்லாம் பழந்துடாப்பா. ஒரு பக்கத்தானே பின்னுக்கு பிலா நிற்குது, முன்னுக்கு பெரிய மாவோட அங்கால தின்னம் கண்டுகள் இதுக்கா போட்டுருண்டா.
ஓ
மற்ற இதுக்கா ஓ
வெட்டுத்தான் போறோம், தரிக்க போறோம், தரிக்க போறோம்.
தரை இது மா விற்கலாடா, அது விறகு தான் கொடுக்கணும். நான் அதை சும்மா கொடுத்துடலாம், தரை கூலி நீங்கள்லாம் கொடுக்கணும். நம்ம அவங்களுக்கு சொல்லி விட்றோம், அவங்க தரைச்சி எடுப்பாங்க.
ஓ
மற்ற இந்த தென்னங்கண்டம் இருக்குது, அதையும் தரைச்சி விடுவோம்.
ஆ ஓ அதெல்லாம் தரிக்கத்தான் வேணும்.
மற்றப்போ
அதை கூட்டக்கு கோப்பி சத்தியம் இருக்கா செய்துடுவோம் தேனங்கள்.
கோபிசம் என்னட்ட நல்லா அவங்க இருக்கிறாங்க. ஆ கோபிசம் பழைய கோபிசம் என்ன இதுக்கு மேலே ஏத்த பாத்திய நீ பாத்திய படிச்சா படிக்கணும்டா கொப்பரை குதல் விளாங்காடா.
ம் ம். அதான்
அப்போ ஆ
செய்யற ஐடியா தான். கோப்பி சத்தியம் வேண்ட பேந்து.
நான் என்னண்டா எல்லாருக்கும் வந்து செய்யலை. என்னடா உண்டு அயலுக்கு எல்லாரும் பூட்டி இருக்கிறாங்க, அவங்க கொமிஷன் தராங்க. இதை நான் உனக்கண்டோடைய குஞ்சட்டம் கொண்டோடைய நான் கதைச்சு காய்ச்சி எனக்கு ஒரு அஞ்சியம் வேண்டாம்.
ம், அது சோதிக்க தேவையில்ல.
ஆனால் அவங்க மின்சார கொடுக்கணும். கொப்பன் குழம்புவான் விடான் தெரியும் தானே, சொல்லிவிடு நீ.
ம், அதை நான் கதைக்கிறேன்.
சரியோ? 5% இதாண்டு இல்லாத பொருள். நான் நீ இருக்கா வை, நான் இந்த மரக்காரனுக்கு அடிச்சுட்டு அடிக்கிறேன்.
ம், சரியாங்களா?
ஓ ஓ நல்ல மாவு பழைய காரத்தானே இது. சும்மா ஒரு 6 அடி துண்டு போடலாம். நல்ல பல இப்படியும் ஒரு 4 சுத்து வரும் போடாக்கு விற்று விடலாம். 60,000 ரூபாய் கொடுக்கலாம் போடாக்கு. பார்ப்போம், மரக்கார கணம் பயந்துனுக்கு தான் அடிக்கணும். இதையும் கிளப் போகணும். நல்ல காசுண்டு பார்க்கலாம். இதில் இது இது என்ன காய்க்குது
யாரடா மொழியில காய்ச்சி வந்து தம்பி? டேய், என்ன மரம் தரிக்கிறதா நிக்கிறேன்?
என்ன இது என்னடா நின்று அஞ்சது பிரியோசனம் இல்லை, காய்க்கிறதும் இல்லைம்மா.
மரம் தரிக்கிறதா நிக்கிறேன்? இல்ல, நீ எப்ப வந்த நீ வீட்டுக்குள்ள?
தர
நின்று வந்தார் மொழியில வீட்டுக்குள்ள உனக்கு என்ன அலுவல்?
என்ன செய்யற அதுக்கு
வீட்டுக்கு மரம் தரிக்கிறதா நிக்கிறேன். நீ மரம் தரிக்கிறேன்
இவர இவனுக்கு இவங்களுக்கு ஒன்றும் விளங்காது.
என்ன மரம் தரிக்கிறதா நிக்கிறேன்?
என்ன ஒரு மரக்கால இவனுக்கு தான் அடிக்கிறேன்,
மரம் தரிக்கிறோம் போற போற. என்ன என்ன மரம் தரிக்கிறேன்? என்ன விளங்கல? என்ன சொல்லு?
கிணறுக்கு அடிக்கிறேன்.
யாரோட காய்ச்சல்? என்ன மரம் தரிக்கிற? நீ என்ன காய்ச்சல் நிக்கிற?
அடே இந்த மோன் எடுத்தவன் கனடால இருந்து விசரன்.
அவன் உனக்கே நடக்கிறான். ஏன் நடக்கிறான்? அவன் உனக்கே நடக்கிறான்.
ஊருக்கு இவ்வளோ வேலை செய்யறதுன்னா அவனுக்கு தெரியும். நீங்கள் அவனோட காசுல வாங்கணும் தூள கிடந்தா அவனுக்கு தெரியுமே நாளில் என்ன நடக்கு வருமானம்.
அவன் அலுவலன்டா எனக்கு அடிப்பான் தானே.
அங்கேருந்து அனுப்பினா மட்டும் காணுமே. இங்கேயும் வருமானம் எப்படி வழிவாரது தான் நான் செய்கிறேன். சரியா?
அலுவலன்டா எனக்கு எல்லாம் அடிப்பான், உனக்கு அடிப்பான்.
அவன் மாதம் மாதம் அனுப்புதல்.
நீ தட்டி சுத்தி போட்டு போற ஆள் இல்ல. விடிய காலம் வலிக்கிட்ட வேட்டிய யாரும் தாலியா இருக்க போறேன்.
இங்க வா டேய், சொல்றதை கேள்.
ஆ,
இப்போதானே எல்லா வீட்டையும் சோலார் போட்டுருவாங்க, தெரியாது உனக்கு?
அதுக்கு நான் என்ன?
அடே ஒரு சோலாரில் எவ்வளோ கரண்ட் வருது தெரியுமா, எவ்வளோ வருமானம் வருது தெரியுமே. சோலாரை போட்டு இந்த ஏசியும் பூட்டி இருக்கிற உந்த ஏசி காசு கரண்ட் பில் காசுலாம் கழிச்சு உனக்கு மாசம்டாப்பா ஒரு 1 லட்சம் 1.5 லட்சத்து சும்மா வருமாடாப்பா.
ஓ ஆ,
பாலக்கோட்டை மாதிரி
பாலக்கோட்டையமான மாங்கோட்டையமான சரி, அதுக்கும் நீ வீடு மரம் தரிக்கிறதுக்கு என்ன ஆகிற?
மரங்கள் இருந்துக்கிடாப்பா. இதாண்டா மரங்களாம் தட்டி போட்டா சோலாரை பூட்டி விட்டா கரண்ட் வரும், காசு வரும்டா.
ஓ ஓ, அப்ப இந்த வெக்கைக்குள்ள மரத்தை எல்லாம் தரைச்சு போட்டு சோழரை பூட்டிட்டு வெயிலுக்கு வாடகை கொடுத்து போட்டு நான் வழி ஆட்டை மட்டும் குந்துறேன்.
தரைச்சு போட்டு ஏசியா போட்டுங்கடா. சுத்தி எல்லா அறைக்கும் கோலுக்கும் குசினிக்கும் ஏசியா போட்டுங்க.
எல்லாத்துக்கும் மாசி ஏசியை போட்டிடும்.
போட்டி விட்டா கரண்டடாப்பா. சோழர்ல கரண்ட் வரும்.
கக்கூசுக்கு போட்டா சொல்ல போய்.
கக்குசுக்கும் போட்டுலாமடா.
அதான் போட்டோம். சந்தன மெத்தினா தர
கரண்ட் உனக்கு விளங்குது இல்ல.
ஆ
இந்த மோன் வடிவா அடிச்சு நான் வடிவா ஸ்கீமை சொல்லிட்டேன்.
ஓ ஸ்கீம்
இப்படி இப்படித்தான் ப்ரொஜெக்ட் சரியோ? அடே நான் உங்க எத்தனை பேரையும் சேர்த்துட்டேன் வெளிநாட்டுக்காரருக்கு முழு பேருக்கும்.
அதானப்பா, அதான் இப்பதான் எனக்கு விளங்குது. நீ ஏன் அடே சும்மா வர உண்ட குடும்பி யாரும் நீ அதுக்கு கமிஷன்
ஐயோ அடே எனக்கு 5 இல்ல இல்லையடா. அப்ப எங்க நாடு டேய், இப்ப இயற்கை இந்த கரண்ட் டீசல் அதுல எல்லாம் இது இல்லை பேர் அங்க ஃபேனை போட்டுறான், ஃபேன்ல கரண்ட் வருது, சோழர்ல கரண்ட் வரும்.
ஆ ஆ போட்டட்டும்.
வீட்டுக்கு கூட பூட்டினாடா இந்த கரண்ட் செலவு மிச்சம்.
ஆ ஆ ஆ ஆ வெயிலுக்கே தாங்கலாம்.
சரியா, வெயில் வைக்கையும் தாங்கலாம், சரி ஒரு சோழியும் இல்லை. சரி, அதான் அவனை சொல்லி என்னடா பழைய ஓடுவாடா.
சொல்ற போட்டு
அப்ப இந்த எல்லாம் தாட்டினா
எதுல கிடக்குற பழைய ஓடம்.
எல்லாம் உடஞ்சி எல்லாம் தாட்டி போட்டு
டேய் அடே அடே கழுதைக்கு தெரியுமாடா கற்பூர வாசனை. இந்த ஓட்டு ஒரு ஓடு இண்டே 50 ரூபாய் 4000 அந்த ஒரு ஓட்டு பெருமாள்.
4000
எத்தனை வருஷத்தான் ஓடு தெரியுமாடா அது?
ஓடுனா உதா தட்டியடா, அதெல்லாம் கலட்டியா இல்லையா அப்படி கும்பியா பைக்கோல ஏற்றி கொண்டு இங்கே ஒரு பழைய ஒழுங்கியலுக்கு இடி வாட்டு போட்டு சரி சரியா.
இப்போ ஒரு ஓடு செய்வீங்களாடா அப்படி? ஆ அள்ளி ஒன்றும் தேவையில்லை. நீ இப்படி அள்ளி கொண்டு போய் கோபிசத்தோட
மற்ற மரங்கள் எல்லாம் வந்து இதுக்கு பிறகு தான் கொடுக்கணும்.
நீ
மோன்சல் எல்லாம் தட்டி எடுத்து போட்டு கூரையும் அஸ்பெஸ்டா சீட் போட போகிறோம்.
ஆஸ்பெஸ்டா சீட் போட்டுட்டு என்ன போறேன் கோழி வளர்க்க போறேன்.
அதுக்கு மேலே ஃபிட் பண்ணணும்டா, கம்பி வெட்டு மேலே சோழர் அப்படியே ஃபிட் பண்ணணும்.
ஆ அப்ப கோபிசாவும் கலட்ட போறேன்.
இதை கலட்டிட சீட் போட்டா ஓ சீட்டை போட்டுட்டு அப்படியே மேலே அந்த கம்பி வச்சு கேடர் வச்சு ஏற்றி போட்டு அப்படியே சோழர் அடிச்சா கூரை மழை தண்ணியும் அதில் படாது.
ஃபுல்லா சீட்டை போட்டு போட்டு. ஆ அதில் படா ஆ மொத்தத்தில் எல்லாத்தையும் தரைச்சு.
சரியோ, சூப்பராக இருக்கும். மற்ற மெயின்டெனன்ஸுக்கும் பொடியல் இருப்பாங்கட்டா, இடக்கிட மாதம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க.
ஆ
அதை கொடுக்க தேவையில்லை, காசு கொஞ்சம் கொடுத்தா சரி. நான் தண்டுவேன் பொடியல்.
அப்ப நான் வீட்டுக்கு இல்லாம வீட்டை எல்லாம் முடிச்சு எல்லாம் மேல் பக்கத்தால எல்லாம் கோபிசம் எல்லாம் கலாட்டி உனக்கு தரேன். நீ கொண்டு யாருக்கும் வித்து போட்டு எங்க இருந்து வலிக்கிட்டு வாரிய? அவனவன் கம்பெனிக்காரன் கொமிஷனை தாரான்னு மற்றவன இது இது குடிய குழப்பத்திரிய கண்டறியா சோழர் தட பேயா
அட இயற்கை எத்தனை பேர் ஓடிச்சிருக்காங்க தெரியுமே? எத்தனை பேர் அவன் அவன் தங்களுக்கு தாராயில என்று திரியிறாங்க.
மாட்டையா
அங்க சபையில போனா மின்சார சபையில முழுக்க இந்த குளவற்றவங்க இருந்து மீட்டர் பார்க்க வரவங்க இருந்து முழு பேரும் தங்க தங்க உள்ள போட்டுக்காங்க.
அவன் அவன் கிடக்கிறவன் போட்டு தொலையாட்டும்.
போய்
அவன் அவனுக்கு வீடு வழியை வெக்க வெக்க கிடக்கிறவன் கிடக்கட்டும்.
எல்லாரும் போட்டு வச்சுக்காங்க. காரிக்கப்ப இந்த மா என்னத்துக்கு இங்க வா, இங்க வா, கூரை பத்தி கொஞ்சம் மா காட்டுறேன்.
என்ன எது இந்த மாவோ?
இங்க எதுக்கால கூரை இல்லாம கூரை பத்தி போச்சு.
இந்த மா இந்த மா எத்தனை வருஷம் மரம் தெரியுமா?
ஓ ஓ எத்தனை கூரை அஞ்சு பெரிய தரையில என்னம்மா இது?
எத்தனை கிட்டத்தட்ட இந்த வருஷத்துக்கு மேல இந்த மரம். இந்த மரத்துல ஒரு பழம் தின்றுக்கிறிய நீ, அதுல டேஸ்ட் தெரியுமே.
கருத்த குளம் மதிப்பாரம் தின்றது.
அப்ப என்ன தின்ற? கொட்டையை கருத்த குழப்பம் கொட்டையை தப்பி தின்ற.
ஆட இதை வெட்டி போட்டு இப்ப இந்த பூக்கண்டு மாதிரி இந்த செவ்வரத்துக்கு மேல வளராது. நல்ல டொம் ஜேசின்னு வருது.
டொம் கடைசி அது இல்லாம தான் போனோம், அதையும் இல்லாம தான் போனோம், அது இல்லாம தான் போறோம்.
அப்படியே கொட்டையும் இல்லை, அப்படியே பிடுங்கி சாப்பிடலாம். உங்களுக்கு ஒரு நன்மைக்கு சொன்னா அதை வாங்கி பூக்கண்டு மாதிரி முத்தத்துல நாலு கண்டை வச்சு விடு.
கடைசி
சரியா?
உனக்கு இப்ப வந்து மினக்கட்டு வீட்டேன்னு வந்து இந்த தெருநூல தெரிஞ்சு இந்த மரத்தை அளக்குறேன், ஏதோ தரிப்போம் கொட்டுவோம் சோழரை பூட்டி போட்டு.
இது மானண்டு பிராக்கும் சரி.
உனக்கு யார கொமிஷன் தாராண்டுட்டாங்க அவளோட பேங்காரரோட சேர்ந்துட்டு அவளோட என்ன மற்றவன பேரு நீ அண்ணாந்து பார்க்காத, நீ மரத்தை கிரத்தை பார்க்காத.
இது வேணுமெண்டா இதை போடுவோம். இந்த கமுவல் நிக்கட்டும், அது வேலிக்கரையில அது நிக்கட்டும், அது நிக்கட்டும்.
ஆ ஆ பெரிய மனசு பண்றியோ? அட வந்து தென்னம்புள்ளையில் வளர்க்கப்பட்ட பாடு தெரியுமாடா உனக்கு? போறா பின்னுக்கு என்னத்த அங்க நீ என்னத்தை பார்த்தாலும் மோன சொல்ல அவனை.
பின்னால என்ன அது அம்பலவியே, அம்பலவி கிழிச்சோண்டு என்ன
ஆ கிழிச்சோண்டு இல்ல குயில் குயில் சொல் எல்லாத்தையும் தட்டி விடு முழுக்க.
அதையும் தட்டுவோம்.
வீட்டை இதை இடிச்சு போட்டா அலும்பி தொலை. இப்படி எப்படி நான் வலிக்கிட்டு போறேன்
அங்கால சேரன் மாங்காயன்ற சேரன் இப்போ அவனவன் தின்றதும் இல்லை, அதை வீட்டுக்கு வச்சிருக்கிற இந்த பின்னுக்கு நிக்கு அதையும் தரி மூன்று மாவமடா நான் தறிக்கூலி இல்லாம நான் தரிச்சு ஏத்துக்கூலியும் இல்லை.
வீட்டுக்கு எங்க வைக்கிறேன்? நீ இந்த வீட்டுக்குள்ள இப்படி எந்த மோனோட சேர்ந்து இந்த சோலார் பூட்டுற எண்ணத்தோட வீட்டு முத்தம் மிதிப்பியண்டா உன்னை என்ன செய்வேன்னு பாத்துக்கோ.
கொஞ்சம் கொஞ்சம் பொடியை கெடுத்தெல்லாம் கதை நீ. சரி, அவன் தான் சொன்னா அப்பா
இந்த நாயக்கர் இந்த அவனுக்கு இருக்கு. யாரை நினைச்சுக்கணும்? இந்த வீட்டை திருத்தி இந்த வீட்டை போல சோலையாக்கி ஒரு நிமிஷம் வந்து இதுல ஒரு கதிரையை போட்டுட்டு இருந்தாலும் அது சீவன் போக மட்டுமே சந்தோஷமாப்பா.
பொறுங்க, மெசஞ்சர்லாம் இருப்பான் ஃபேஸ்புக்
மெசேஞ்சர் இந்த கண்டறியா கொண்டு வந்தா அவ்வளவு பிரச்சனை. ஏட்டு என்ன இது என்ன வலிக்கிறாண்டி?
அடிச்சோன்னு அவங்கள எத்தனை வேலை நினைப்பாங்களாப்பா?
எத்தனை வேலை, என்ன வேலை உங்க வேலைக்கு என்ன வேலை
ஒரு வேலை முடிஞ்சா அப்புறம் அடுத்த ஷிஃப்ட் மாதிரி தான் இதன்றது.
எல்லாம் தெரிஞ்சுதானே போனவன். இன்றைக்கு அவர் ரெண்டு அவர் சொன்னாராம நீ வார. 7 லட்சம் கடன் பட்டு தான் கனடா போனவர்.
நான் 7 லட்சமா?
7 லட்சம் கடன் பட்டு தான் கனடா போன அந்த நேரம் அனுப்பினார்.
இப்போ அவனும் 2 கோடி 3 கோடியில போறான், நீ 7 லட்சம்.
அப்ப அந்த 7 லட்சம் கட்டுறதுக்கு ஒரு 7 வரையும் எடுத்தது. ஒரு நேக்கூடு வெட்ட சொல்லுவானே. அதுக்குள்ள வீட்டு கூரிய கிளப்பு அதை கிளப்பு மரத்தை வெட்டு. அவன் சொன்னான் வர்ற உனக்கு ஒரு மதி இல்லை.
உன்னோட கதைக்கான சிரிக்கான்.
80 வருஷம் மரத்தை வெட்ட வந்துக்கிறேன்.
நீ கதையை விட்டு இந்த காணி உறுதி கோப்பி என்ன கொண்டு வா.
ஏன் குருதி கோப்பி
எடுத்து நான் கொண்டு அப்ளிகேஷன் போம் போட.
ஏன் அவர் எந்த பேர்ல உள்ள உறுதி என்னத்துக்கு
அவன்கிட்ட பேர்ல கிடக்கு, அவனுக்கு தானே வீடு எல்லாம் எழுதி போட்ட.
எனக்கு இப்படி என்று தெரிஞ்சுதான் சரியோ. அந்த நியாயம் இப்படி கேட்குமான்னு தெரியும், உன்ன மாதிரி ஒரு நியாயம் அனுப்புமான்னு தெரியும். தெரிஞ்சுதான் நான் சீவியை உறுத்து வச்சலினா.
அடே நல்ல ஒரு விஷயத்துக்கு வந்தாடா பஸ்.
நான் வீட்டு வீடே நான் சீவி உறுத்து வச்சலினா உன்ன மாதிரி நியாயம் பெருவி
அடே வீட்டை விற்கிறேன்டாப்பா, கொண்டே அதை இது காட்டி தான் அப்ரூவல் எடுத்துட்டு அப்புறம் அதெல்லாம் கடன் எடுக்கிறது.
உன்னை தந்து நீ கொண்டு போய் செய்யக்கூடிய ஆள் இந்த வேலை. இங்க இந்த நினைப்போட இந்த வீட்டு வாசல் படி மிதிக்க அந்த சோழர் வீட்டுல நினைப்போட சொல்லிக்கிறான்.
இவனும் பிறழ்வா எடுக்கிறான். இல்லை
அவர் அனுப்பினாருன்னு வலிக்கிட்டு வர ரோட்ல இருந்து என்ற மரத்தை
எதுன்னு சொல்லி அவனுக்கு நீ மடிச்சு போன் எடுக்கிறான்.
வந்துட்டேன். நானே அடிக்க போறேன்.
இல்லை
என்ன முறைஞ்ச நீ என்ன செய்வி? ஆனா நான் அவனுக்கு தெரியும் என்னட்ட வந்து மாட்டினா என்ன நிலைமையில பண்ண அவனுக்கு தெரியும்.
இப்படி பொடிகளை பேக்கிற வேண்டினாங்க.
தெரியும். வார விடியப்புறம் வேட்டியும் காட்டி நல்ல சிங்கிச்சா சேட்டும் போட்டோம்.
உந்த ஆக்கினெல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடினேன் நிம்மதியா அவங்கள இங்கே உழைக்க விடாம.
நான் என்ன செஞ்சேன்?
கிலோ தம்பி உன்ன மாதிரி தாண்டா பொடியல் இருக்கிறான்.
அவன் கேட்க மாட்டான். அவனை நம்பி நீயும் பாரு வலிக்கிட்டு இதுக்குள்ள.
பொறு பொறு இது டேய் அவனோட கதைச்சு என்ன கதை காட்டிக்க என்ன சரியோ நல்ல உனக்கு விளங்கிலடா.
என்ன
அப்ப நீ இந்த தெருநிலத்துக்கு போய் இப்போ அந்த எத்தனை பேர் சோழர் கூட்டிக்காங்க வந்து அங்கே அங்கே பேர் டேய் அவன்
ஆனா அவன் அங்க பூட்டட்டும் பூட்டட்டும் விசறி வச்சு விசுக்கி கொண்டு திரியிற அளவுக்கு நான் இல்லை. இந்த மாதிரி நினைக்கிறேன். படுற காத்த பாத்தியா?
அடே ஏசியா பூட்டிடடா, வெளியில ஒரு கூலரா போட்டுடலாம்.
அடே இந்த காத்து, டேய் இந்த எனக்கு கூலர் தேவையில்லை.
சரியா
இதுல நீ இரு கொஞ்ச நேரம். இந்த இதுல இந்த கல்லுல இரு நீ.
சரியா
இரு. அடே இந்த காத்து பட்டாலே வருத்தம் மாறுமடா. அதுக்குள்ள உங்களுக்கு சோழரை போட்டு இந்த மரத்தை தறி கோப்பி சத்தை கலட்டு வர என்ன வேணும்னா
2 3 இந்த மாதிரி தான் இருக்கிறான் 3 விசேரன். நான் இவனோட்ட வேற
உலகம் காய்க்கிற உண்ட விட்ட போட்டனியும் உண்ட விட்ட போட்டனியும்
எனக்கு ஏன்டாப்பா எனக்கு இருக்கிற வசதி எங்கான
உனக்கே என் வீடு உனக்கே நான் பாவுது. நீ ஊரா வண்டே எல்லாருக்கும் சோழரை போட்டு கொடுத்து அவன் கொஞ்சம் அடிச்சு கொண்டு நீ போயிடுவ. நீ கதைக்கா நீ கதைக்கா நீ சொல்லிக்கிறாய்.
5 ஏன் கமிஷன் இல்லைடா, 5 ஏன் கமிஷன் இல்லை சீரியஸா கொடுக்கத்தான் போனேன்.
ஒரு ஆளுன்னு வலிக்கிட்டு வார அஞ்சு
எனக்கு இல்லை வந்து பார்க்குறவன் வந்து பார்ப்பான், இது கூரியல் வந்து பார்க்குறவன் மீட்டர் பார்க்குறவனுக்கு எல்லாம் கூட
கிழிஞ்சது என்னண்டு வேற யாரும் அடிக்கிறான் போறான் எடுக்க மாட்டான்.
இல்லை இல்லை என்னெல்லாம் இல்லை இல்லை நான் என்ன உன்னோட நேர கதைக்க விடுவோன்ட்டு அவன் அப்பவும் சொன்னவன் உன்னோட சம்மந்தம் ஒன்றும் கதைக்க வேண்டாம், அவருக்கு ஒரு கோதாரியும் தெரியாது சரியா?
அடே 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 எத்தனை மனத்தியாலமா அடிக்கிறாடா. ஆடா டேய் எனக்கு வந்து நான் சொல்லட்டும்
இந்த மரங்கள் அது இது என்னடா நீ திரிவ.
ஒன் தாக்காரிய பேக்காட்டி இருப்பான் போன் எடுத்து அவளும் தான் காய்ச்சிருப்பாள். இப்ப நான்
அட இந்த மாங்காய் வித்து அவனை தான் சொன்னவன், இந்த மாங்காய் வித்து உழைக்க போறீங்க, இந்த தேங்காய் வித்து உழைக்க போறீங்க, மட்டையை வித்து அதை விட்டுட்டு
இங்க ஒண்ணும் உழைக்கிறதுக்காண்டி இல்ல, உழைக்கிறதுக்காண்டி இல்ல. அட இந்த மரமடா 80 வருஷம் பழமேடாப்பா ஒரு நல்ல நல்ல பழத்தை
அப்பன்னு சொன்னா அவரோட ஒன்றும் கதைக்க தேவையில்லை, நீங்க பேசாம மரங்கள் எல்லாம் தரீங்க என்று சொன்னவன் சரியா?
நீ அந்த ஒரு எண்ணத்தோட திருப்பியும் சொல்றேன், அந்த எண்ணத்தோட நீ வீட்டு வாசல் மிதிக்கிறான்னு இங்க வராத. அவனே சொல்லு இலங்கை பக்கம் வரையலான்னு சொல்லு சரியா?
இலங்கை அடே முழு பேர் நான் சொல்ற விளைங்க, நீ கொஞ்சம் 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 ஒரு ஒரு ஆசுவாசப்படுத்தி கொண்டு காட்டுறேன் சரியா?
ஆனா ஆமானவனே வந்து ஒரு நாக்குரு வட்ட சொல்லணும். ஒரு காலம் எனக்கு நீ ஆசுவாசம் படுத்த வேணாம், ஒன்னும் படுத்த வேணாம்.
சரி நான் சொல்றத கேள் சரியோ? இதால வந்து உங்களுக்கு தான் நன்மைடா.
உத்தான்
எதிர்காலத்துல முழு பேரும் கரண்டை நிப்பாடிடுவாங்க, சோழர் பூண்டா தான் உங்களுக்கு கரண்ட் சரியா?
நீங்க தம்பி உனக்கு தெரியாது, இது 20 வருஷத்துக்கு தான் தம்பி இந்த சொல் நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படித்தான் செய்வாங்க.
20 வருஷம் தான் தம்பி உங்களுக்கு இந்த சோலார்ல கரண்ட் எடுக்கிறது இல்ல.
20 வயசுல நீ முழு காசும் எடுத்துடுவ சரியா?
சரி முழுக்காச்சு பங்க என்ன நடக்க பேக்க ஏதாச்சும் பண்ணிக்க மாறிக்க.
இதை விட்டுட்டு இந்த தென்னை காய்க்கு எங்க பூத்து பூத்து கொட்டுது, குறும்பட்டியெல்லாம் கொட்டுன்றது சரியா?
இதுதான் தம்பி வாசல். அது பரவாயில்ல. இந்த உதான் கேட், உதான் வாசல், வந்த வழி உதான் நட முதல் வழியில வீட்டை விட்டு உன்னை கழுத்தை பிடிச்சி தர்றதுக்குமா நீ மரக்கால காரணம்னே காய்ச்சி நிக்கிறான்னு நல்ல மரம் கிடக்கன்னு அவனை நான் எல்லாம் கேட்டுதான் இருந்தேன்.
அடே நல்ல நல்ல நான் இப்போ அவன் சோழர்காரருக்கும் அடி சாத்துக்கு உதவாடா இது விறகுக்கு மாமரா எரிய மாட்டுதுடா.
அடே நீ வந்து என்ன படிப்பிக்காத சரி.
சும்மா அவன் கொத்தி சும்மா கூலிக்காரர் கொத்தி கொத்து விறகு வைக்கலாம் தவிர மற்றபடி உளுத்த மாற
ஓ நீ களவெடுத்தல் போட்டு ஏ உனக்கு ஆட்டையும் வீட்டா போவேனப்பா, ஏனப்பா இந்த வீட்டுக்குள்ள வார?
அடே அன்றைக்கு சிவராயருக்கு எல்லாம் பேர் போய் பேர் அவன் கூரைய பேர் எப்படி இருக்கண்டு.
அவன் பேர் கூறியப்ப எல்லாம் பூட்டி போட்டல. நான் அதே அவனை சிவராயன முந்தநாட்டு கண்டேன். அந்த பந்து பாக்குறேன் அங்க வைரவேலு கிட்ட இருக்கிற ஆலமரத்துக்குள்ள வந்து குத்தி கொண்டிருக்கான். என்ன நட வீட்டை வைக்கியா? ஆட 3 மரம் இருந்தாலும் என்ன இவன்?
ஐயோ ஏசிக்கெல்லாம் அந்த கம்பெனியில காய்ச்சி ஏசி லீசில எடுக்கலாம் சரியா?
எல்லாம் அது இல்லை.
மாதம் 2999 ரூபா கட்டினா சரி சரியா?
3000 ரூபா கட்டினா சரி என்ன சொல்லு.
48 மாதம் இது சரியா?
அப்படி கட்டுற நீ வேண்டி மற்றவங்களை போட்டு எனக்கு தேவையில்லை. நான் காசு கரண்ட் காசு கொடுத்தாலும் பரவாயில்லை, என்ன உதவியோ நான் கொடுப்பேன், எனக்கு தேவையில்லை
அடே கரண்ட் காசு யோசிச்சு பாரு, கரண்ட் காசு இந்த மாதத்துல எவ்வளோ வருது?
தம்பி. எனக்கு நீ எந்த குடும்பம் எந்த வீட்டுல நீ ஒரு சரியான அக்கறையான ஒரு ஆள் தெரியுது சரியா?
உன்னை கரண்ட் பில் எவ்வளோ வருது? பில் எடுத்துண்டு வா. 7000 மட்டும் 7000 மட்டும் கரண்ட் பில் வரும்.
நீ நட முதல் வழியில், நீ வெளியில நட சரியா?
புதுவல் இது நல்ல நல்ல வேலைடா.
சிவராயனுக்கு பூட்டினா நீயா
வந்து பழைய கூரைடா. இப்போ 70ஆம் 80ஆம் ஆண்டு இதுக்கு 70 வயசு வரும் இந்த கூரைக்கு.
கழுதைக்கு தெரியாது கற்பூர வாசனை, எனக்கு தெரியும்.
குரங்கு வாய் பொல புலண்டு கொட்டுட்டா போற உள்ளுக்க படுத்திருக்க குரங்கு வாங்கினா அப்படியே நெத்தி முட்டா மண்டையில விழுந்து ஆள் போற விஷயம்.
குரங்கு பாஞ்சான் நீ எனக்கு ஒன்றும் சொல்லாத. குரங்கு பாயட்டும் என்னவும் பாயட்டும், நீ முதல் வழியில
நல்ல விஷயம்டா.
உங்களை பார்த்தாலே பாவம், முதல் வழியில போகும். ஏன் முடிய போற மாதிரிகள்
அடே எனக்கு 5 சதம் வேண்டாம், 5 சதம் நான் தான் சொல்றேனாப்பா. அடே நீ ஒரு முதலும் போட தேவையில்லை.
உனக்கு 5 தந்தாலும் எனக்கு வேண்டாம். நான் என்ன இந்த உயிரை நிம்மதியா நான் சாகும் மட்டுமே இருக்க விடுவோம்.
பேங்க் லோன் தருது. கதைக்கள் கதைக்கள் நீங்கள் அக்ரிமெண்ட் உங்களோட உறுதி கொப்பியை தந்தா சரி, பேங்க்ல கொண்டு கூறி அவங்களுக்கு அக்ரிமெண்ட் பண்ணா சரி,
வித்தாச்சு மேலே அவனுக்கு கீழே எனக்கு
கூறி அவங்களுக்கு அதான் திருத்தி போட்டு புறாயுதம் பழுதண்டா திருத்தி இல்லாது சரியா? திருத்தி போட்டு கொடுத்து விட்டோம்டா அவனே கம்பெனி காசு அடிப்பான், நல்ல ஒரிஜினல் சோலர் அடிப்பான்.
எனக்கு
சரியா கரண்ட் சும்மா குபு குபான் ஏசி சும்மா குபு குபான்னு தள்ளுமுடா பூட்டி விட்டேன்.
எனக்கு எந்த வீட்டுல என்ன அக்கறைப்படுற தெரியுது எனக்கு.
நான் டே நான் ஏன் சொல்ல என்ன இந்த வேலை வந்தது?
ஆனா எந்த உயிர் இதை விட்டு போக மாட்டேன். இந்த மரங்கள் செடிகள்ல கை வைக்க விட மாட்டேன்.
நான் இந்த எது கிராம சங்க தலைவராக இருக்கிறபடியாடா முழு பேரும் மின்சார சபைக்காரர் வரையில இந்த இது யார் இந்த சோழர் போர்டில் வந்து பேங்காரெல்லாம் வந்து ஐயா இது நல்ல விஷயம், உங்களோட கிராமத்துக்கு எல்லாம் ஒரு இயற்கை மயப்படுத்தணும்,
எடுத்து இப்படியே வாரி வழங்க சொல்றாரு. உன்னை வந்து உனக்கு பேங்காரனுக்கும் போற உண்ட சீத்துவக்கடு தெரியாம பேங்காரன் கேட்கிறான்.
நான் செய்து கொடுக்குறேன்டா.
அதாவது கிராம உத்தியோகத்தை அபிவிருத்தி கொடுவான்.
அடே டேய் இன்றைக்கு மேடம் இந்த என்ன 10 கிலோ அரிசி கொடுக்குறாங்க அரசாங்கம், எல்லாம் நான் தான் செட் பண்ணி விட்டுட்டு வந்தது ஆக்கள்.
நட போற வழியில நீ முதல் வழியில போ. நீ எனக்கு நீ இதோட இதோட நீ ஓட்டு கேட்க போற.
சரி பயனாளி எல்லாம் நான் தான் தெரியும் சொல்றேன்.
நீ உன்ன தள்ளி போட்ட. நீ நட வெளியில போ. உனக்கு நீ அவனை சொல்லு, இலங்கை பக்கமா இந்த வீட்டு முத்தமிக்க கூடாது. இந்த மோன் பிடி சரியா?
ஏ தொண்டையான படிங்க.
உண்ட உனக்கு என்ன அப்படி நட வீட்டை வெளியில வீட்டை விட்டு வெளியில போ. நீங்கால மரம் தரிக்கிற எண்ணத்தோட வீட்டுக்கே வராது. வெளியில போ. வெளியால போ. மரம் தரிக்கிற எண்ணத்தோட வீட்டுக்கே வருவியா? சோழருக்கு அப்புறம்
ஐயோ
உன்னை காணக்கூடாது. மரம் தரிக்கிற வர்றேன்
ரெண்டு
பக்கத்துல எட்டி எட்டி பார்க்க சொல்லிக்கிறேன். அவனுக்கு போனா
ஒரு நன்மை செய்தா விடுறீங்களே. ஐயோ
வந்துட்டிய மரத்தை தரிக்க போறேன், சோழரை போட போறேன். இன்னும் போகல நீ. ஓடு ஓடு. மரம் தரிக்க போறேன், சோழர் போட்ட போறேன். எல்லாத்தையும் தரைச்சு கொட்டி போட்டு வெயிலுக்கு வாடகை கொடுத்துட்டு விசாரணை யார்ட்டையும் மட்டும் போய் கேள். சோழர் போட்டுறது இஞ்சால காட்ட காக்கம் காணக்கூடாது.
இரண்டு ஐயோ என்ன மொழியெல்லாம் பிதுங்கி சாவ பார்த்தேன். இவன்கிட்ட வந்தார நல்லது செய்ய மாட்டேன். சிக் இவனை சுத்திலாத நாய் நீ வந்த வீடு வாசல் மீதியா கூட. ஐயோ கொஞ்ச நேரம் வேண்டா ஆஸ்பத்திரி தான் 19 தான் அடிக்கணும் போடாது. பிரண்டு நின்று நின்று பார்க்குறேன். இந்த ஒழுங்கேக்கையும் விட விடான். அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு
அதே பழைய முடுக்கோட அதே உற்சாகத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன்.
எங்கடா காணலைன்னு யோசிச்சிருப்பீங்க.
கணவர் நேரடியாக கேட்டுட்டீங்க.
ஓஹோ, அனைவர்
ஒருவரும் இருக்க நிற்க விடுறீங்களே இல்லை. எங்கே பார்த்தாலும் கோயிலில் சன்னதியில் பார்த்தா கேட்குறீங்க, நைனாவில் பார்த்தா கேட்குறீங்க,
ஆஸ்பத்திரியில் கேட்குறீங்க, முதல்லாண்டா கேட்குறீங்க. எங்களோட பழைய வீடியோவில் எல்லாத்துல கொமெண்ட்டுகள் எல்லாம் போய் சேனலில் போய் எங்களை தேடி இருக்கிறாங்க.
எல்லா கமெண்ட்ஸ்லையும் கேட்டு.
உங்களை எல்லாத்துக்கும் எங்களுடைய திருப்பியும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ ஓ அதை விட ஒரு ஆதரவான நண்பர்களும் கேட்குறீங்க. நீங்கள் என்ன செய்ய விட்டீங்களோ இல்லாட்டி வாங்க புதுசாக செய்வோம் அப்படியும் கேட்குறீங்க. நாங்கள் இதெல்லாம் நாங்கள் திரும்பவும் செய்கிறோம். என்னென்னா சின்ன ஒரு இடைவெளிக்கு பிறகு ஒரு மருத்துவ காரணங்களுக்காக செய்யாம விட்டுட்டோம்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் இடைவெளி ஒன்று வந்துட்டுது.
வந்துட்டு
அதை நாங்கள் எல்லாத்தையும் குறைகள் இல்லாத நாள் விட்டு எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணுறதுக்காகத்தான் இன்றைக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு நான் செஞ்சு தந்திருக்கேன் நகைச்சுவையாக. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, நாடு பூராவும் இலங்கை பூராவுமே வந்து பேசு பொருளாக இருக்கிற மின்கலம், சூரிய மின்கலத்தின் சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு பதிவுகளை தந்திருக்கேன். நகைச்சுவை கலந்த கருத்துக்கள் கொண்ட ஒரு பதிவுகள் உங்களுக்கு நான் தந்திருக்கேன். அது நீங்கள் வடிவாக பாருங்க. தனிநபர் சம்பந்தமாக எந்த ஒரு சுட்டி காட்டலும் இல்லை. இது முற்று முழுதான் நகைச்சுவை. அதில் நீங்கள் தேவையான கருத்துக்களை பொறுக்கிக் கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குமோ நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டுங்க.
பெல் பட்டின
உங்களுடைய ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு தேவை. நாங்கள் மீண்டும் மீண்டும் என்ன தடைகள் வந்தாலும் உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வீடியோக்கள் உங்களை தந்து கொண்டிருப்போம். எங்களை சப்போர்ட் பண்ண உங்களை அனைவருக்கும் உங்களுக்கு எங்களோட சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இணைந்திருங்க.